Meenakshi Faculty of Allied Health Science BSc Technology courses. Apply now.
நடிகர்கள் தமிழ் சமூகத்திற்கு ஆற்றிய பங்களிப்பு என்ன என தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் கேள்வி எழுப்பினார். ஓசூர் அருகே தேன்கனிக்கோட்டையில் நடைபெற்ற கட்சி பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், தவெக கல்வி விருது விழாவில் ஸ்கிரிப்ட் எழுதி 100 மாணவர்களை வரவழைத்து தேர்வு செய்து பேச வைப்பதாக விமர்சித்தார்.
யாரா தற்குறி? ஸ்கிரிப்ட் எழுதி 100 பசங்களை கூட்டு செலக்ட் பண்ணி அதுல பேச வைக்கிறீங்க. உனக்கு தெம்பு இருந்தா, தெராணி இருந்தா, யோக்கி இருந்தா, தில்லு இருந்தா வேல்முருகன் அறைகூவல் விடுக்கிறான் வா. உங்களுடைய 40 ஆண்டு கால தமிழ் சமூகத்துக்கு நடிகர்கள் எந்த நடிகராக இருந்தாலும் நீங்கள் இந்த தமிழ் சமூகத்துக்கு ஆற்றிய பங்களிப்பு என்ன? வேல்முருகன் ஆற்றிய பங்களிப்பு என்ன? ஒரே மேடையில் விவாதிப்பதற்கு தயாராக இருக்கிறேன். இந்த ரஜினி உடனே பெரிய கொம்பனா?
இப்ப இவங்க தான் மாணவர்களை என்கரேஜ் பண்றாங்களா? இவங்க தான் பரிசு கொடுக்குறாங்களா? தமிழ்நாட்டில் சாதாரண பாலா என்கிற ஒரு நடிகன், துணை நடிகன், கதாநாயகன் அல்ல, தன் சம்பாதித்த பணத்தை முழுவதும் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறான், வீடு கட்டி கொடுக்குறான், பீஸ் கட்டி கொடுக்குறான். ஷூட்டிங் நடத்துறது இல்லை, ஷோ நடத்துறது இல்லை. அகரம் ஃபவுண்டேஷன் ஷோ நடத்துறது இல்லை, ஷூட்டிங் நடத்துறது இல்லை. ராகவர் லாரன்ஸ் சம்பாதித்த பணத்தை எத்தனை முதியோர் இல்லங்கள், எத்தனை ஆசிரமங்கள் செய்கிறார்கள். ஷூட்டிங் நடத்துறதில்லை, ஷோ நடத்துவதில்லை. அரசியலுக்கு வாங்க, மக்களோட நில்லுங்க, மக்கள் பிரச்சனைகளுக்காக களங்காணுங்க.
அள்ளி அள்ளி குடித்து உணவு போட்டு வளர்த்த ஒரு மகத்தான நடிகன் விஜயகாந்த்.
Meenakshi Faculty of Allied Health Science BSc Technology courses. Apply now.